சபலத்தை பற்றி நிறைய விஷயம் இருந்தாலும் அதில் ஒரு மூணு விஷயத்தை இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். ஒன்று, ஆசைக்கு அடிமையாகுதல். தேவையில்லாத பொருளுன்னு தெரிஞ்சாலும் அதை ஆசைப்பட்டோன்றதுக்காக அதை அடைய முயற்சிக்கிறது. ரெண்டாவது, நிலையற்ற மனம். ஒரு விஷயத்தில் உறுதியாக செய்யணும்னு முடிவு எடுத்துட்டு வேறு எதுலையாவது கவனத்தை செலுத்தி அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது. மூணாவது, வற்புறுத்தலுக்கு அடிபணிதல். சுற்றி இருக்கிறவங்களோட வற்புறுத்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளோட உறுதித்தன்மையை இழந்து சபலத்துக்கு ஆளாகிறது. இதற்கான தீர்வு, தேவையில்லாத அவசியம் இல்லாத ஆசைகளை அடக்க முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது, மன உறுதியோடு இருந்தால் சபலம் அடையிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. மூணாவது, சுற்றி இருக்கவங்க என்ன தான் நம்மளை தூண்டினாலும் கடைசியில் முடிவு எடுக்கிறது நாம தான்றதில் உறுதியாக இருக்கணும்.
Kadhai Noolgal சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் லக்ஷ்மி.
நாம் இப்போ கேட்க போகிறது லக்ஷ்மி அம்மா எழுதிய நீலப்புடவை சிறுகதை. சரோஜா அன்னைக்கு எதுவும் வாங்குகிற உத்தேசத்தோடையே கடைக்கு கிளம்பல. கணவன் ஆஃபீஸ்க்கு கிளம்புன உடனே தன்னோட வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா ஹாலில் உக்காந்துட்டு இருந்தவளை அவளோட தோழி கமலா வந்து தன்னோட அண்ணா குழந்தைக்கு ஒரு வயசு பிறந்த நாள் இன்னும் ரெண்டு தினத்தில் வர்றதுனால குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறதாவும் சரோஜா தன் கூட கடைக்கு துணையாக வந்தால் போதும்னு அவளை வலுக்கட்டாயமாக அழைச்சிட்டு போனான். எத்தனை சாக்கு சொல்லியும் அவள் பிடிவாதமாக அழைக்கவே வேறு வழி இல்லாமல் அவளோட கடைக்கு கிளம்புனான். கடைக்கு கிளம்புனாலே போதும் சரோஜா எதையாவது வாங்கிட்டு வந்து நிற்பாள். அப்புறம் தான் சபல புத்திக்காக வருத்தப்படுவாள். கணவனோட ஆத்திரத்துக்கும் ஆளாவா. ஆனால் இன்றைக்கி கடைக்கு கிளம்பும்போது எந்த பொருள் கடையில் இருந்தாலும் சரி அதை வாங்கிறதே இல்லைன்னு மன உறுதியோடு தான் சரோஜா கிளம்புனான். அவங்க வீட்டு பின்கட்டில் குடியிருந்த அலமேலு அம்மாவை வீட்டை பார்த்துக்கும்படியாகவும் சீக்கிரமே திரும்பிடுறதாகவும் சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புனா சரோஜா. ஆனால் கமலா நேரம் போகிறதே தெரியாமல் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கிட்டு இருந்தா. அவள் ஒரு முழம் பட்டு துணி வாங்கிறதுக்கு ஊரையே சல்லடை போட்டு சலிச்சிட்டு இருந்தா. கடைசியாக ரெண்டு பேரும் புதுசாக திறந்திருந்த ஒரு புடவை கடைக்குள்ளே நுழைஞ்சாங்க. இனிமேல் என்னால் ஒரு அடி கூட நடக்க முடியாது, கிடைச்சதை வாங்கிட்டு கிளம்பு பார்க்கலாம் அப்படின்னு தோழிக்கிட்ட சொல்லிவிட்டு அவள் புடவைங்க அடுக்கி இருந்த கண்ணாடி பீரோ இருந்த பக்கம் திரும்பினான். மேல்தட்டில் அடுக்கி இருந்த புடவைங்களுக்கு நடுவில் அந்த நீல புடவையை பார்த்தோன்னே அவளோட கண் அதுலேருந்து அகல மறுத்துது. அவளோட மனசில் ஏற்பட்ட அந்த ஆசையை புரிஞ்சுக்கிட்டவன் போல் கடைக்காரன் அவள் கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த நீல புடவை எடுத்து பாய் மேலே போட்டான். வேண்டாம், நான் இதை கேட்கல அப்படின்னு சரோஜா மறுத்து சொன்னான். எடுத்து போடட்டுமே, வாங்காட்டா என்ன, பார்த்துட்டாவது போகலாம் இல்லையா, கமலா சொல்லிகிட்டே பாய் மேலே இருந்த புடவைங்களை பார்க்க உக்காந்துட்டான். சரோஜாவோட திடவிரதம் தளர ஆரம்பிச்சுது.
பாய் மேலே தோழியோட பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு கடையில் இருந்த எல்லா புடவையும் எடுத்து போட சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் விட அவளுக்கு இந்த நீல புடவையை தான் ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அதை ஆசையோட கையில் எடுத்து விரலால் மெதுவாக தொட்டு பார்த்தான். அம்சபக்ஷியோட சிறகை போல் மென்மையான உடல், கருமேகத்தை போல் நீல நிறம், ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்ச போல் இருந்த சிறு மாங்காய் போட்ட சரிகை கரை. அந்த லைட்டு வெளிச்சத்தில் கண்ணை பறிச்சது புடவை. தாங்கிட்ட அந்த மாதிரி புடவை ஒன்று கூட இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு புடவை ஓரத்தில் இருந்த அந்த விலை சீட்டை திருப்பி பார்த்தா சரோஜா. என்னம்மா பார்க்குறீங்க? விலை ஒன்றும் அதிகம் இல்லை, நூற்றி இருபது தான். இது ரொம்ப புது தினுசு புடவை. முந்தானா தான் ஆரணிலேருந்து எங்களுக்கு சரக்கு வந்தது. அதுக்குள்ளே சினிமா ஸ்டாரு கனகரேகா அம்மாவே இந்த ரகத்தில் பன்னிரெண்டு புடவை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. மீதி இருந்த ரெண்டு புடவையில் ஜட்ஜி சுந்தரமூர்த்தி வீட்டுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த ஒன்று தான் பாக்கி. இதையும் அந்த அம்மா தனியாக எடுத்து வைக்க சொன்னாங்க. சாயங்காலமாக ஒரு வேளை வந்தாக்கா எடுத்துக்கிறேன்னாங்க. போனால் கிடைக்காது இந்த ரகம். நீங்களும் நம்ம கடைக்கு முத முதல்ல வந்திருக்கீங்க, வியாபாரம் ஆகட்டும், எடுத்துக்கங்க அப்படின்னு மூச்சு விடாமல் பேசினா கடைக்காரன். சினிமா நட்சத்திரம், ஜட்ஜி சம்சாரம் இவங்க உடம்பெல்லாம் அலங்கரித்த இந்த புது தினுசு புடவை சரோஜாவை மனம் தடுமாற வச்சது. என்ன பதில் சொல்கிறதுன்னு குழப்பத்தோட புடவையை கீழே வைக்க மனசு இல்லாமல் சஞ்சலப்பட்டுக்கிட்டு இருந்தா அவ. என்ன யோசிக்கிற? பேசாமல் வாங்கிக்கோ. என் கையில் மட்டும் பணம் இருந்ததுன்னா நான் இவ்வளோ நேரம் விவாதம் செய்யாமல் எடுத்துட்டு இத்தனை நாளி வீட்டுக்கே போயிருப்பேன். சரோஜா, இந்த நீலம் உன்னோட சிவப்பான உடம்புக்கு ரொம்ப எடுப்பாக இருக்கும், வாங்கிக்கோ. அவளோட ஆசையை மேலே தூண்டி விட்டா கமலா. திடீர்னு நூற்றி இருபது ரூபாய்க்கு எங்கே போகிறது? சரோஜா யோசனை செஞ்சா. போன மாதம் இப்படித்தான் நடந்தது. பாத்திர கடையை பார்த்துட்டு வர போனவா தோழிங்க வாங்குறாங்களேன்னு ஆசையில் தன்னோட வீட்டுக்கு நான்கு அடுக்கு வாங்கிட்டா. விலை முப்பது ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சு. அனாவசியமான அந்த செலவை கேட்ட ஜெயராமன் அவளை ரொம்பவும் கோவிச்சுக்கிட்டான். அந்த சின்ன தொகைக்கே கோவிச்சுக்கிட்ட அவளோட கணவன் இந்த புடவையோட விலையை கேட்டால் என்ன சொல்லுவான்? முகத்தில் இருந்த அந்த வேர்வையை அவ தொடச்சிக்கிட்டே மௌனமாக இருக்கிறத பார்த்த கடைக்காரன், பணத்தை பற்றி யோசிக்காதீங்கம்மா, மெதுவாக அடுத்த மாதம் கூட கொடுங்க. அடே பையா, எங்கே அந்த நீல புடவை எடுத்து கட்டி கொடு அப்படின்னு உத்தரவு போட ஆரம்பித்தான். சரோஜா இடத்த விட்டு துள்ளிக்கிட்டு எழுந்தா. புடவை வாங்கிட்டு வந்தாலே கணவன் கோச்சிப்பான், அதுவும் கடனாக வாங்கிட்டு வந்தால் கேட்க வேணுமா? இல்லை இல்லை, பணத்துக்கு நான் யோசிக்கல, வேற யாருக்கோ எடுத்து வச்சிருக்க இந்த புடவையை நாம் வாங்கிட்டு போனால் நல்லா இருக்குமான்னு தான் பார்க்குறேன் அப்படின்னு தட்டி கழிக்க மழுப்புனான். பரவாயில்லம்மா, வாடிக்கைக்காரங்க எல்லாரையும் நாங்கள் திருப்தி செய்யணும், எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னா விடா கண்டனான அந்த கடைக்காரன். எதுக்கும் புடவை எடுத்து தனியாக வச்சிருங்க, சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து அவர் வந்துடுவார், அவரை அழைச்சிட்டு வந்து நேராக வந்து வாங்கிக்கிறேன் சொல்லிட்டு தப்பிச்சோம் பழச்சோன்னு அங்கேருந்து கிளம்புனா சரோஜா.
வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு அன்னைக்கு வேலையே ஓடலை. பெட்டியை திறந்து பார்த்தா கட்டி கட்டி அலுத்து போன புடவைங்க தான் அதில் இருந்தது. கல்யாணம் ஆனதுலேருந்து அன்னைக்கு வரைக்கும் அவள் நீல நிறத்தில் ஒரு புடவைய கூட கட்டலைன்ற குறை அப்போ தான் அவளுக்கு விளங்கியது. வீட்டு செலவுக்கு போக தனியாக சேர்த்து வச்சிருந்த பணத்தை எடுத்து எண்ணி பார்த்தா இருபது ரூபா தான் இருந்தது அதில். மீதி ரூபாய்க்கு எங்கே போகிறது? முத்தத்து குழாயில் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருந்தா சரோஜா. பின்கட்டிலேருந்து தண்ணி பிடிக்க அலமேலு அம்மாவும் வந்தாங்க. அவளுக்கு ஐம்பது வயசு இருக்கும். நல்ல பழுத்த சுமங்கலி. பன்னிரெண்டு வயசு பேர பையனோட படிப்புக்காக கிராமத்துலேருந்து வீடு வாசலெல்லாம் விட்டுட்டு நகரத்துக்கு வந்திருந்தா. இடம் கிடைக்காம தத்தளிச்சு போயிருந்த அவளுக்கு சரோஜா பின்கட்டில் இருந்த சின்ன ரூமு ரெண்டை இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருந்தா. அவளோட தன் வீட்டில் குடி வச்சது சரோஜாவோட ஏற்பாடு. ஜெயராமனுக்கு இந்த ஒன்று கொடுத்தன விஷயமே பிடிக்காது. சரோஜாவோட வாடின முகத்தை பார்த்து அலமேலு அம்மா என்னைக்கும் இல்லாத புதுசாக, ஏம்மா உன் உடம்புக்கு என்ன அப்படின்னு விசாரிச்சா. ஒன்றும் இல்லை மாமி, யோசனை தான், வேற உடம்புக்கு ஒன்றும் இல்லை, பணத்தை பற்றியே கவலை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சரோஜா புடவை விஷயத்த மெதுவாக சொன்னான். இவ்வளவுதானா? பணம் போதலைன்னா என்கிட்ட கேளு தரேன், கை மாத்தா வாங்கிக்கியே அப்படின்னு மாமி புன்னகை செஞ்சா. கை மாத்தா தெரிஞ்சா அவர் கோவிச்சுக்குவாரே அப்படின்னு பெருமூச்சு விட்டா சரோஜா. கை மாத்தா வாங்கிக்க இஷ்டம் இல்லைன்னா வாடகை பணத்தை முன் பணமாக வாங்கிக்கோ, உனக்கு கொடுக்கறதுல எனக்கு என்ன குறைஞ்சிட போகுது? வேறு இடத்துல ஆயிரம் ரூபா முன்பணம் கேட்டாங்க, நீ மகராசி ஒன்றும் கேட்காம என்னை குடி வச்ச சொல்லிக்கிட்டே பின்கட்டில் வேகமாக மறைஞ்சா. சரோஜா யோசித்து முடிவு செய்கிறதுக்குள்ளே அலமேலம்மா நாலு மாதம் வாடகை பணம் நூறு ரூபாயை முன்பணமாக அவள் கையில் கொண்டு வந்து கொடுத்தா. சரோஜாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அலமேலுவை வீட்டை பார்த்துக்க சொல்லிட்டு கணவன் ஆஃபீஸ்லேருந்து வர்றதுக்குள்ளே அவசரமாக கடைக்கு ஓடி போய் அந்த ஆசைப்பட்ட நீல புடவையை வாங்கிட்டு வந்துட்டா. வீட்டுக்கு புடவையை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவளுக்கு நிம்மதியாக இருந்தது. அதுக்கு பதிலாக அவளுக்கு வேறு விதமான கவலை மனசில் வந்தது. புடவையை பற்றி என்ன சொல்கிறது? வாடகை பணத்தில் வாங்கினதா உண்மையை சொல்லிடுறதா, இல்லைன்னா ஊர்லேருந்து அண்ணா அனுப்புனதா ஒரு பொய்யை சொல்லிடுறதா? அதுக்குள்ளே அவசரம் என்ன? சொல்லாமல் வச்சுட்டு அடுத்த மாதம் சொன்னால் போச்சு. இப்படி ஏதோ யோசித்த சரோஜா கடைசியாக புடவையை பீரோவில் வச்சு பூட்டினான். ஒரு வாரம் போச்சு. புடவை எப்படி வந்ததுன்னு தகுந்த காரணம் சொல்லாத வரைக்கும் அவள் அதை கணவன் முன்னாடி எப்படி எடுத்து கட்டிக்க முடியும்? அதை கட்டி அழகு பார்க்கணுன்ற ஆசையில் துடித்தாலும் பயத்தினால அப்படி செய்ய முடியாமல் இருந்தது. புடவைக்காரன் பீரோவில் தூங்கிக்கிட்டு இருந்த நீல புடவை இப்போ சரோஜாவோட பீரோவில் தூங்குச்சு. அன்னைக்கு சாயந்தரம் ஆஃபீஸ்லேருந்து வந்த ஜெயராம ரொம்ப கோவத்தோடு இருந்தான். சரோஜா, இதை பார், நான் சொல்லிட்டேன், இந்த பின்கட்டு மாமியை உடனே காலி பண்ண சொல்லு அப்படின்னா எரிச்சலோட. சரோஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுது. காலி பண்ண சொல்லணுமா? திகைப்போட கேட்டா.
எதுக்காகன்னு கேட்டால் நமக்கே இங்கே இடம் பத்தலை, இந்த லட்சணத்தில் இந்த குடி வேற. ஷியாமலி ஹைதராபாத்லேருந்து நாளன்னைக்கு வராளாம். அவளும் அவளோட குழந்தைங்க மாப்பிள்ளை இத்தனை பேரும் தங்குறதுக்கு இடத்துக்கு எங்கே போகிறது? அவர் இங்கே எத்தனை மாதம் லீவில் வராரோ தெரியாது, கொஞ்சம் கோபத்தோடு சொன்னான். நாத்தனாரும் அவளோட கணவரும் கொஞ்ச நாள் இங்கே தங்க போகிறாங்கன்ற செய்தி அவளுக்கு கொஞ்சம் திகப்பை உண்டு பண்ணுச்சு. அதை வெளியில் காட்டிக்காமல் வரட்டுமே, இருக்கிற இடத்துல சௌகரியம் செஞ்சுக்கிட்டா போச்சு சொல்லி அதோடு அதை நிறுத்திக்கிட்டா. ராத்திரி சாப்பாட்டுக்கு அப்புறம் ஜெயராமனோட கோபம் கொஞ்சம் தணிஞ்சிருந்தது. அந்த சமயம் பார்த்து ஆரம்பித்தா சரோஜா. அந்த மாமியை உடனே காலி பண்ண சொன்னால் என்ன செய்வா பாவம்? அந்த பையனோட பள்ளிக்கூட பரீட்சை இன்னும் நாலு மாதம்தான் இருக்குது. முடிஞ்சதும் ஊரோட போக போகிறா, கொஞ்சம் பொறுத்துக்கங்களேன் கெஞ்சிற குரலில் சொன்னான். என் தங்க ஊர்லேருந்து வரப்போகிறாளே, அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா ஜெயராமன். மாடி ரூமை வேணால் உங்கள் தங்க உபயோகிச்சுக்கிட்டோம், கீழே இருக்க சின்ன ரூமும் நமக்கு போதும். ராத்திரியில் கொஞ்சம் கொசு கடி தொந்தரவு இருக்கும், அதுக்கு கொசு வலை போட்டுக்கிட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு சமாதானப்படுத்தி அவனை ஒப்புக்க வச்சான். எத்தனை பொய்ங்க, சொந்த சௌகரிய தியாகம்தான் எத்தனை, இவ்வளவும் இந்த நீல புடவைக்காக. சி, இவ்வளவு செஞ்சும் பகிரங்கமாக அதை எடுத்து உடுத்திக்க முடியுதா? இல்லையே. சரோஜாவுக்கு நீல புடவை மேலே கோபம் கோபமாக வந்தது. ஜெயராமனோட சகோதரி கடிதத்தில் குறிப்பிட்ட மாதிரி வந்து சேர்ந்தா. சீக்கிரமே ஹைதராபாத்துக்கு திரும்ப வேண்டியிருந்ததுனால அவளோட கணவன் வரல. ரெண்டு குழந்தைங்களும் அவளும் மட்டும் பதினஞ்சு நாள் தன்னோட அண்ணன் வீட்டில் தங்க வந்திருந்தாங்க. கொஞ்ச நாள் தானேன்னு பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தா சரோஜா. சௌகரிய குறையெல்லாம் அவள் வெளியே சொல்லவே இல்லை. நாத்தனார் ஊருக்கு போகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருந்தது. எப்படியோ அவளோட கண்ணில் படாமல் இது வரைக்கும் மறைச்சி வச்சிருந்த அந்த நீல புடவைக்கு அன்னைக்கு ஆபத்து வந்தது. சரோஜா ஏதோ எடுக்கிறதுக்காக பீரோவை திறந்தா. எதிரில் உட்காந்துருந்த சியாமலாவோட கண்ணில் அந்த நீல புடவை பட்டுடுச்சு. எங்கே மணி சித்த இரு, அழகாக இருக்கு இந்த புடவை ஆச்சரியத்தோடு சொல்லிக்கிட்டே மண்ணியோட உத்தரவுக்கு கூட காத்திருக்காம நீல புடவையை கையில் எடுத்துக்கிட்டா சியாமலா. புது புடவை ஏதுன்னு கணவன் கேட்க போகிறானேன்ற திகில் ஒரு பக்கம், சிரமப்பட்டு தான் வாங்கின நீல புடவை மேலே நாத்தனார் கண்ணு வச்சிட்டாலேன்ற கிளி ஒரு பக்கம் சரோஜாவை வாட்டிக்கிட்டு இருந்தது. அண்ணா, இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்குதே, எங்கண்ணா வாங்கினீங்க சொல்லிக்கிட்டே புடவையை ஆசையோடு பிரித்து பார்க்க தொடங்கினா சியாமலா. படிச்சுக்கிட்டு இருந்த ஜெயராமன் அந்த புடவையை முறைச்சி பார்த்தான். பூ, இதுவா? போன வருஷம் உன் மன்னிக்கு வருஷ பிறப்பு அன்னைக்கு வாங்கி கொடுத்தேன், பிரித்து ஒரு தடவை கூட கட்டிக்கல. உங்களுக்கெல்லாம் புடவை வாங்கி கொடுக்குறதே தண்டம். கடை பீரோவில் இருக்க புடவையை வாங்கி நம்ம வீட்டு பீரோவில் பூட்டி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன ஆனந்தமோ தெரியல சொல்லிட்டு சிரித்தான் அவன். தான் முதல் வருஷம் வாங்கி கொடுத்த மயில் கழுத்து புடவையை தான் நீல புடவைன்னு நினச்சி கணவன் பேசுகிறான்றது கொஞ்ச நேரத்தில் சரோஜாவுக்கு புரிஞ்சிடுச்சு. புருஷன் கண்ணுக்கு நீளத்துக்கும் மயில் கழுத்து வர்ணத்துக்கும் நிறபதம் அதிகம் தெரியாமல் இருக்கிறது எவ்வளோ நல்லதாக போச்சுன்னு தனக்குள்ளே நினச்சி அவள் மன சமாதானம் அடைஞ்சாள்.
புடவையை வாங்கி பீரோக்குள்ளே வைக்க கையை நீட்டினா சரோஜா. அண்ணா, எனக்கும் இந்த மாதிரி புடவை ஒன்று வாங்கி என் பீரோவில் வைக்கணும் போல் ஆசையாக இருக்குது சொல்லிட்டு சியாமலா புடவையை தன் கையிலேயே வச்சுக்கிட்டு கொடுக்க மனசு இல்லாமல் நின்னான். போன வருஷம் வாங்கினது இதே மாதிரி இப்போ கடையில் இருக்குதோ என்னவோ, வரப்போகிற திடீர் செலவை நினச்சி கவலையோடு சொன்னா சரோஜா. நாத்தனார் கையில் இருக்க அந்த புடவையை பிடுங்கி பீரோவில் வச்சு பூட்ட மாட்டோமோன்னு அவளோட கையெல்லாம் துடிச்சுது. நீங்கள் வாங்கின அந்த கடையிலேயே போய் கேட்டு பார்ப்போம், கிடைக்கலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கண்ணா, சகோதரி விடாப்பிடியாக சொன்னான். அந்த கடைக்கு போய் அலைவானே, உனக்கு தான் இந்த மாதிரி புடவைங்க உங்கள் ஊரில் கிடைக்காது, எங்களுக்கு என்ன நினச்சப்போ வாங்கிக்க முடியும். இந்த புடவையும் புதுசாக தான் இருக்குது, நீயே எடுத்துக்கோ, நான் அப்புறம் அவளுக்கு வாங்கி தந்துடுறேன் சொல்லிக்கிட்டே அந்த நீல புடவையை சகோதரியோட கையில் கொடுத்துட்டான். ஷியாமலாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே பெட்டிக்குள்ளே அதை பூட்டி வைக்காம குங்குமம் தடவி உடனே உடுத்திக்கிட்டான். ஆசைப்பட்டு பல பொய்யை சொல்லி தியாகம் செஞ்சு வாங்கின அந்த தன்னோட அருமை நீலப்பட்டு புடவை நாத்தனார் கைக்கு போனதை பார்த்து சரோஜாவுக்கு அழுகையே வந்துடுச்சு. கண்ணில் லேசாக வந்த அந்த கண்ணீரை ரகசியமாக தொடச்சிக்கிட்டா. நீல புடவையோட நாத்தனார் சியாமலா ஊருக்கு கிளம்பிட்டா. மனைவிக்கு அதே போல் புடவை வாங்கி தர்றதா சொன்ன ஜெயராம அதுக்கப்புறம் அந்த புடவை பேச்சையே எடுக்கலை. சரோஜாவும் வாய் திறந்து கேட்க பயந்துக்கிட்டு மௌனமாக இருந்தா. கொஞ்ச நாள் போச்சு. அன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வந்த ஜெயராமன் ரொம்ப உற்சாகத்தோடு இருந்தான். சரோஜா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டான். அவளோட பக்கத்தில் வந்தவ கையில் ஒரு சின்ன நகைப்பெட்டியை கொடுத்தான். அதை பார்த்தா சரோஜாவோட கண்ணு ஆச்சரியத்தில் விரிஞ்சுது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நகை கடையில் அவள் பார்த்துட்டு வச்சுட்டு வந்த அந்த ஒரு ஜோடி முத்து வளையல் அந்த பெட்டிக்குள்ளே இருந்தது. இது ஏது ஆச்சரியத்தோடு கேட்ட அவ அதை ஆவலோடு எடுத்துக்கிட்டா. எனக்கு ஆஃபீஸில் ரெண்டு மாதம் போனஸ் இன்னைக்கு கிடச்சிது. ரொம்ப நாளாக நீ ஆசைப்பட்டியே இந்த முத்து வளையலுக்குன்னு நேராக போய் கடையில் விலை கேட்டு வாங்கிட்டு வந்தேன். பாவம், உன் புடவையை தூக்கி சியாமலாவுக்கு கொடுத்துட்டு அதை போல் புடவை நான் ஒன்று வாங்கி தராமல் பேசாமல் இருக்கிறமேன்னு எனக்கு மனசு உறுத்திட்டு இருந்தது. ஆமாம் அசடு, போன வருஷம் நான் வாங்கி கொடுத்த அதை இத்தனை நாள் ஏன் கட்டிக்காமல் வச்சுருந்த அப்படின்னு செல்லமாக அவளோட கன்னத்தை தட்டினான். இவ்வளவு அன்பாக இருக்க அவங்கிட்ட உண்மையை இன்னும் மறைச்சி வைக்க சரோஜாவால் முடியல. அந்த நீல புடவை நீங்கள் வாங்கி கொடுத்தது இல்லை, நானே வாங்கிக்கிட்டது அப்படின்னு ஆரம்பித்து உண்மையெல்லாம் சொன்னா சரோஜா. பின்கட்டு மாமிக்கு நீ பறிஞ்சு பேசின ரகசியம் இதுதானா? கோவத்தோட ஜெயராமன் கேட்கறதுக்கு முன்னாடி, கோபிச்சிக்காதீங்க, நான் செஞ்ச தப்புக்கு அந்த நீல புடவை எனக்கு கிடைக்காம போன தண்டனை ஒன்று போதாதா? கொஞ்சலாம் கேட்டுக்கிட்டே முத்து வளையல் போட்ட தன்னோட கையால் அவனோட வாயை பொத்துனான்.
ஜெயராமனோட கோபம் அந்த மென்மையான ஸ்பரிசத்தில் அடங்கிவிட்டது. அதுக்கு பதிலாக திருசமக்காரி அவன் வாயிலிருந்து மெதுவாக வந்தது. அதுவும் கொஞ்சலான குரலில்.
கதை இத்துடன் நிறைவடைந்தது. இந்த கதை எனக்கு வித்தியாசமாக தோணுச்சு. பொதுவாக எல்லா கதையிலையும் நம்ம குடும்பத்தில் இருக்க பிரச்சனை அதை பற்றி தான் நிறைய கதை கேட்டிருப்போம். இதில் சராசரி பெண்களோட ஆசையை தெளிவாக சொல்கிற மாதிரி இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் சந்திப்போம். நன்றி.